இப்போ வரைக்கும் கரண்டாக C M Punk இதுக்கப்புறமா நான் எனக்கு மெயின் ஈவெண்ட்டே வேணாண்டான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு.
ரீ
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்போர்ட்ஸ்ன்ற ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய W W world heavyweight champion C M Punk நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவருடைய ஃபர்ஸ்ட் டபிள்யூ ரன்னை பற்றியும் பேசியிருக்காரு. இப்போ வரைக்கும் கரண்ட் ட்ரெயின் பண்ணுறதை பற்றியும் பேசியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இப்போ வரைக்கும் கரண்டாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மெயின் ஈவெண்ட்டை கேர் பண்ணுறது கிடையாது, போகிறது கிடையாதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. நான் மெயின் ஈவெண்ட் வேணும் வேணும்னு கேட்டேன். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் கிடச்சிச்சு. நைட் ஒனில் மெயின் ஈவெண்ட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் மெயின் ஈவெண்ட் வேணுன்ற மாதிரி கேட்டேன்னா அப்போ தான் எனக்கு நிறைய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேணுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன்றதை சொல்கிறாங்க. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ ஓப்பனிங் மேட்சஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பீட் பண்ண ஆரம்பிக்கிறேன். சேமஸ் மெயின் ஈவெண்ட் வாங்குற அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குறேன். இதுக்கப்புறமாவும் நான் மெயின் ஈவெண்ட்டை கேர் பண்ண போகிறது கிடையாதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா C M Punk பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு.
தலைவன்
மெயின் ஈவெண்ட் வேணும் வேணும்னு கெஞ்சினது போக இப்போ வேணாம்னே வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் கெத்து காட்ட ஆரம்பிச்சு, நீ சொன்னாலும் சொல்லலானே நீ டைட்டில் வச்சிருக்க வரைக்கும் தான் தலைவா மெயின் ஈவெண்ட் தர்றது.
நீ
அதுவும் யோசிப்பான் என் மெயின் ஈவெண்ட் தர்றதுக்கு. ஏன்னா பெரிய பெரிய தலைங்களெல்லாம் வச்சிருக்கானுங்க. ஸோ உங்களுக்கு மெயின் ஈவெண்ட் கொடுக்குறதுக்கும் தலைவன் யோசிப்பானுங்க. அதுவும் டைட்டிலெல்லாம் பிடிங்கிட்டாங்கன்னா மெயின் ஈவெண்ட்லாம் எது யோசிச்சு கூட பார்த்துக்க.